ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மிளகாய் செடியில் காய்ச்சிருக்கக்கூடிய மிளகாயை தான் அறுவடை பண்ண போகிறோம். கடையிலிருந்து வாங்கின மிளகாயிலிருந்து தான் விதை எடுத்து போட்டு வச்சுருந்தேன். நிறைய மிளகாய் செடி வந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் நட்டு வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட இடம் இல்லை. அதனால் ஒரு 3 மிளகாய் செடி மட்டும் நட்டு வச்சுருந்தேன். அந்த 3 மிளகாய் செடியிலையும் இப்போ எந்த அளவுக்கு காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அதைத்தான் நம்ம இப்போ அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாகவே நான் மாடி தோட்டத்துக்கு பெருசாக உரங்கள் பயன்படுத்த மாட்டேன். வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம மாடியில் இருக்கக்கூடிய மரத்திலிருந்து கீழே விழக்கூடிய இலை தழைகள், அதைத்தான் நான் அப்படியே மூட்டில் போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் ரொம்பவே கொஞ்சமாட்டு சாண உரம் கிடச்சிச்சு, அதையும் கொஞ்சம் போட்டு விட்டேன். அவ்வளவுதான். வேறு எந்த உரமோ பூச்சிக்கொல்லி மருந்து அந்த மாதிரி எதுவுமே நான் இந்த செடிகளுக்கு கொடுக்கல. அப்படி இருந்தும் இந்த செடியில் நல்லாவே காய் வந்திருக்கு. மொத்தம் 3 செடியில் ஒரு செடியில் தான் நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. மற்ற 2 செடியிலையும் ரொம்ப காய்கள் இல்லை. காய் சைஸும் ரொம்ப பெரிய அளவில் வரல, சின்னதாக தான் இருக்குது. அதை நீங்கள் இந்த வீடியோ கடைசியில் பார்க்கலாம். நான் பொதுவாகவே மாடி தோட்டத்தில் பெரிய அளவில் காய்கறிகள் எதுவுமே போடுறதில்ல. அப்பப்போ ஏதாவது 1-2 காய்கறிகள் அப்படி தான் போட்டு வளர்த்துட்டு இருப்பேன். அப்படி போடக்கூடிய 1-2 காய்கறிகள்லையுமே ஈல்டு நல்லாவே கிடைக்குது. நீங்களும் உங்கள் வீடுகளில் சின்னதாக இடம் இருந்தாலும் போதும். அப்படி இடம் இல்லைனா கூட ஏதாவது பெயிண்ட் டப்பா இதெல்லாம் எடுத்து வச்சு மாடியிலே கொஞ்சம் போல் மண் நிரப்பி நீங்கள் தினமும் வீட்டிலேருந்து வரக்கூடிய காய்கறி வேஸ்ட்டு, இலை தழை இதெல்லாமே போட்டு வச்சு இதே மாதிரி ஏதாவது 1-2 காய்கறி செடிகளை வச்சிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு கொஞ்சமாவது காய்கறிகள் கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருந்த 3 மிளகாய் செடியிலிருந்து இவ்வளவு மிளகாய் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.